இருண்ணா இருண்ணா இருண்ணா, ராஜா அண்ணன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நெய்வேலியில் ஒரு முந்திரி காட்டுக்குள்ளே வெஜிடபிள் பிரியாணி ஒரு கோவிலுக்கு செய்ய சொல்லியிருக்காங்க.
நான் ராஜா அண்ணா என்ன கேக்குறாரு? ஏய், என்கிட்ட கேட்கல அவரு.
ரொம்ப நாளாக ஆச்சு என்னுடைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக லைவ் வீடியோ போட்டு.
ராஜா உட்காந்துக்குள்ள என்னடா என்ன
இந்த தை மாதம் ஃபுல்லாக நல்ல பிஸியான வேலை, என்னால் வீடியோவும் அதிகமாக போட முடியல. அதே போல் நம்ம போன வருஷம் போட்ட வீடியோ மாதிரியும் போடக்கூடாது, இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும்.
இந்த வண்டியா ஓட்டுறது?
உங்களுக்கு பிரியாணியோடைய உண்மை என்னன்னு தெரியணும். அதை வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் சொல்லி வீடியோ நிறையா போட்டிருக்கேன். என் வீடியோ ஒரு மாஸ்டராக பார்க்கும்போது கற்றுக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு நல்லா தெரியும். ஒரு ஆர்டினரி பர்சன் ஏதோ நம்ம வீடியோ பார்க்கணும் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா நான் ரொம்ப நேரம் பேசுகிறது, நம்ம பேசுகிறதுனால தான் நிறைய விஷயத்த சமையல் வேலையில் சொல்ல முடியும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் நேராக நான் செய்கிற வீடியோ சொல்லுறது உங்களுக்கு நல்லா புரியும்படி நீங்களும் நேராக என் கூட வந்து கற்றுக்கிறது நிறைய வீடியோக்கள் நினச்சி என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்காக பிரியாணி கற்றுக்கணும், பிரியாணி நல்லா செய்யணும், பிரியாணி பிரியாணியாக செய்யணும் அப்படின்றத விஷயத்தை தான் நான் என்னுடைய அடித்தளத்திலிருந்து எப்படி கற்றுக்கிட்டேன், அதோடைய அனுபவங்கள், கஷ்டங்கள், அசிங்கம், நஷ்டம் நிறைய பார்த்து தான் இந்த யூடியூப் வந்திருக்கேன். இந்த யூடியூப் வந்த உடனே எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. கண்டிப்பாக வளர்ந்து ஒரு மாஸ்டர் சப்போர்ட் பண்ணீங்க. உங்களோட ஆதரவெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. 50,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
அதே பத்தி நான் சொல்றேன்.
இன்னும் உங்களுக்கு பிரியாணினா நான் இந்த
சொல்ல சொல்ல என்ன நான் இதே வந்து எப்படின்னா பத்தி தாங்கிறத பத்தி நான் சொல்றேன்.
வருஷம் பிறந்த உடனே 12 மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ தான் ரொம்ப ஒரு உண்மையான ஒரு பிரியாணியை கற்றுக்கிற வீடியோ, ஷார்ட் வீடியோவாக. நான் சரியாகவே இந்த மாதம் ஃபுல்லாக வீடியோ போடலை. நிறைய சமையல் வேலை, பிரியாணி ஆர்டரு, ஈவெண்ட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் வீடியோவுக்கு பின்னாடி இருந்தே பேசி பேசி உங்களுக்கு சொல்கிறத விட நான் உங்கள் நண்பன் குட்டி. இதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னாடி, வீடியோவுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியும்படி வீடியோ போடுவேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் யாராவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளை கேளுங்க. உங்கள் சந்தேகம் எனக்கு ஏன் அனுபவத்தில் தெரிஞ்சால் சொல்கிறேன்.
வந்து எத்தனை நாள் ஆகுது? வந்த லோடு போயிட்டாரு.
இங்கே பார்த்தீங்களா, பிலாக்கா பலாப்பழம் பண்ருட்டிக்கார பயங்கரமாக இது அப்படியே பெருசாகி பழுத்து வாசனையை அரிஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், நான் வரேன், நேரா வரேன்.
நேராக வந்து நேராக.
வளர்ந்து வரும் மாஸ்டர் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது
அப்போ போயிருந்தா அப்படின்னா
24 கேரட் அரிசியில் வெஜிடபிள் பிரியாணி ஒரு கோவிலில், இந்த கோவிலில் நான் போன வருஷம் ஒரு வீடியோ செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே கோவிலில் திரும்பவும் நீங்களே வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க, வந்து செய்ய வந்திருக்கோம். இந்த மாதிரி தான் பிரியாணி செய்யணும், அவங்க அப்படி தான் கூப்பிடணும். 24 கேரட் அரிசி ஊற வச்சாச்சு. பக்கத்தில் பன்னு ஊறிட்டு இருக்கு. அந்த பன்னு இருக்கு இல்லையா, இப்போது நிறைய பேர் சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் சுடு தண்ணி ஊற்றுறோன்னா நமக்கு ஊற வைக்க டைம் இல்லை, அர்ஜென்ட்டு மறந்துட்டோம் அப்படின்னா தான் அந்த பன்னில் அர்ஜென்ட்டாக சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிரியாணியில் வெஜிடபிளை செய்வோம். நிறையா இந்த வீட்டில் செய்கிற இந்த குடும்ப இல்லத்தரசிகள், தாய்மார்கள், இவங்க பண்ணை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு பிரியாணியில் செய்யும் போது உங்களுக்கு ஒரு மாதிரியாக திரிஞ்ச மாதிரி பன்னு இருக்கும். அதை சாப்பிட்ற டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. பன்னுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது நீங்கள் தண்ணியில் கண்டிப்பாக அந்த பிரியாணி செய்ய ஆரம்பித்த போது அப்போ அரிசி ஊற வைப்பீங்களா, அதே டைமில் நீங்கள் பண்ணை ஊற வச்சுக்கிங்க. முன்னாடியும் ஊற வைக்கக்கூடாது. நம்ம பச்சை பட்டாணி 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஊறணும். அந்த மாதிரி பண்ணை நீங்கள் 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா ரொம்ப ஊறிட்டு அப்படியே கரைஞ்ச மாதிரி ஆகிடும், கொழுகொழுப்பு கொடுக்கும், அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அந்த மாதிரி பிரியாணிக்கு ஒன்று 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 செய்ய பார்க்க போனால் நிறையா இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாரம் பலாக்கா பிரியாணி செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த பலாக்கா இல்லை, நான் வேறு பலாக்கா கொடுக்குறாங்க. சூப்பராக அந்த வீடியோ எடுத்து போடுறேன். வளர்ந்து ஒரு மாஸ்டர் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக பிரியாணி சந்தேகன்றது நம்ம கற்றுக்கிற வரைக்கும், அதை புரிஞ்சிக்கிற வரைக்கும், அதை செஞ்சு அந்த அனுபவத்தை நம்ம பயந்து அதை செய்கிற வரைக்குமே நமக்கு அந்த பயம் இருக்கும் தான். வளர்ந்து ஒரு மாஸ்டர் யாராவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் இந்த லைவ் வீடியோ நான் நிறையா பேசி போட முடியும்.
சொல்லுண்ணா. ஆ சொல்லுண்ணா.
வளர்ந்து வரும் மாஸ்டர் யாராவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான பதிலோட நீங்கள் அந்த இது ஏதோ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு உண்டான பதிலும் அந்த வார்த்தைகளும் பேசிகிட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய சொல்லணும்னு தோணுது. கண்டிப்பாக யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் கேள்வி கேளுங்க. இனி உங்களுக்கு எப்படி வீடியோ வேணும், நான் நிறைய விஷயம் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு பிரியாணி செய்கிற அந்த மெட்டீரியல் பொருளை தனித்தனியாக அது என்னென்ன பிராண்டு, எப்படி எப்படி உபயோகப்படுத்தணும், இதனால் நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு ஒரு கண்டென்ட்டு கிரியேட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நல்லா புரியும். பிரியாணியை நல்லா செய்யணும், மக்கள் சாப்பிட்ணும், நம்மளை வாழ்த்தணும், அவங்க திரும்ப திரும்ப கூப்பிடணுன்னா பிரியாணியாக செய்யணும். கண்டிப்பாக இதுதான் என் ஆசை. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நான் இதை தான் சொல்ல வந்திருக்கேன். ஷெரோ த ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நண்பர்கள் யாராவது இருந்தால் புதுசாக ஏதோ எந்த லைவ் வீடியோன்னு பார்க்க வந்தால் கூட உங்களுக்கு சின்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக biryani. Hi sir, I am Sitharaman. Hi, நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா இல்லை பிரியாணி சாப்பிட பிடிக்குமா? கேகேபிடி குழஞ்சி பார்க்குறீங்களா? காய் வெட்டிட்டு இருக்காரு. Okay okay. நண்பன் பிரகாஷ் தலைவா, பிரியாணியில் தண்ணி அளவு மட்டும் சரியாக கணிக்க முடியல, அதை மட்டும் கொஞ்சம் சரியாக சொல்லுங்கள். அதை சரியால ரொம்ப நெருக்கமாக சொல்லியிருக்கேன் என்னுடைய யூடியூப் சேனலில். ஒரு ஒரு அரிசிக்கும் தனித்தனி அளவுள்ள தண்ணி ஊற்றணும், ஊற வைக்கணும். அதுதான் பிரியாணினா. இப்போது பேசிக்காக பிரியாணி அரிசியில் தான் செய்யணும். நிறைய கிராமத்தில் இல்லை நம்ம பிரியாணி செய்யணும்னு சொல்லிட்டு சாதா அரிசியில் ஆஃப் ஆயிலு, புழுங்கல் அரிசி, நொய் அரிசி, பச்சரிசி இதெல்லாம் நீங்கள் பிரியாணி செஞ்சாலே ஒரு அத்தன்டிக்காக பிரியாணி சாப்பிட்ற அந்த ருசி, அந்த உதிரித்தன்மையெல்லாம் கிடைக்காது. பிரியாணிக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரிசியில் நல்ல கறியை சேர்த்து செய்யணும். இப்போது நீங்கள் ஒரு பிரியாணி செஞ்சுருக்கலாம், உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா எந்த அரிசியில் செஞ்சீங்க, எத்தனை கிலோ கறி சேர்த்தீங்க, எவ்வளோ நேரம் தண்ணியில் ஊற வச்சிங்கன்றதை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம். இல்லை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுன்னா என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போயிட்டு ஒவ்வொரு அரிசிக்கும், அதாவது 1 கிலோவுக்கு எவ்வளோ தண்ணி, 5 கிலோவுக்கு எவ்வளோ தண்ணி, 20 கிலோவுக்கு எவ்வளோ தண்ணி, 40 கிலோவுக்கு இந்த மெஷர்மெண்ட், இந்த கேஜி அளவில் கூட தண்ணி அளவு கண்டிப்பாக மாறும். ஊற வைக்கிறத பொறுத்து மாறும். ஜீரக சம்பாவுக்கு வேறு அளவு தண்ணி, பாஸ்மதிக்கு வேறு அளவு தண்ணி. அப்போது நீங்கள் ஒரு மாஸ்டராக கற்றுக்கும் போது ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு அளவுள்ள தண்ணி இருக்குது. தம் பிரியாணிக்கு அளவு வேறு, வடி பிரியாணிக்கு அளவு வேறு. நீங்கள் என்ன அரிசியில் செய்கிறீங்க, எந்த ஸ்டைலில் செய்கிறீங்க, எவ்வளோ கூடுதலாக கறியா இல்லை குறைவான கறியாக செய்கிறீங்கன்னு இந்த மாதிரி டீப்பாக கேட்கும்போது தான் நம்ம தண்ணி அளவை சரியாக சொல்ல முடியும். உங்களுக்கு நல்லா புரியும்னா கண்டிப்பாக என் யூடியூப் சேனலுக்கு போங்க. நான் இப்போது எல்லாருமே வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். அதை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் யாராவது கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டால் தான் என்னாலையும் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடியும். கண்டிப்பாக புதுசாக பார்க்கும் நண்பர்கள் உங்களுக்கும் பிரியாணியில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க.
ஜல்சி எடுத்துட்டு வரியா? இஞ்சி பூண்டு அரைக்கிறேன். கொட்டிட்டு இந்த அரிசி இதில் போட்டு அடுத்தது
முந்திரி தோப்பில் இருக்க மரத்துக்கு கீழே இருக்க இப்போ தான் பூவெல்லாம் பூத்துருக்கு. இதுக்கப்புறம் முந்திரி
ஜாலியாக இருக்கிறான். என்னடா சண்டை போட்டுக்கிறேன்.
வாழ்க்கையை ரசிக்கிறான்டா. நீங்களே ஒழுங்கா கிடக்குற.
கொல்ஜி சீதா சீதா லைவ்ல இருக்காரு.
என்ன சொல்ற? இதான் போன் அடிச்சாரு டாக்டர், லைன் கிடைக்கல, பிஸி ஆயிராரு.
முந்திரிப்பூ நண்பன் பிரகாஷ், 5 kg பிரியாணிக்கு சரியான அளவுள்ள கத்திரிக்காய் பச்சடி செஞ்சு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நாளைக்கு செய்ய போகிறேன். அந்த வீடியோ உங்களுக்காக கண்டிப்பாக சூப்பராக. அதாவது பிரியாணி இப்போ கடலூரில் ஒரு ஸ்டைலு, திண்டுக்கல்லில் ஒரு ஸ்டைலு, மதுரையில் ஒரு ஸ்டைலு, வாணியம்பாடியில் ஒரு ஸ்டைலு. அந்தந்த இப்போ நிறைய பேர் பிரியாணியில் வந்து அவங்க கன்ஃபியூஸ் ஆகிறது இதுதான். இப்போது திண்டுக்கல்லில் சீரக சம்பாவில் அதிக நெய் ஊற்றி ஆட்டுக்கறி கூடுதலாக போட்டு செஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு பிடிக்குது. ஆனால் கடலூர்லேருந்து நான் போய் சாப்பிடும்போது நல்லா இருந்தாலும் ஏதோ திகட்டுற மாதிரி ஒரு எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி தான். அப்போது கத்திரிக்காய் ஸ்டைலில் நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய், புளிப்பு கத்திரிக்காய், கத்திரிக்காய் குருமா, இந்த ஊர் நிறைய ஸ்டைல் இருக்குது. ஆனால் பிரியாணிக்கு, வடி பிரியாணிக்கு எண்ணெய் கத்திரிக்காய் நாளைக்கு சூப்பராக செய்கிறோம். தெளிவாக உங்களுக்காக ஷார்ட்டாக நல்ல ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். பெருமாள் வந்துட்டிங்களா? வெயிட்டிங். கண்டிப்பாக இதுக்கப்புறம் பிரியாணி. நான் ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து பிரியாணி போட்டது நான் எப்படி கற்றுக்கிட்டேன், அதை எப்படி செஞ்சேன்னு தான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய ஆரம்ப காலத்து வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பிரியாணி மாஸ்டர் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் வீடியோ இருக்கும். ஏன்னா நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக வீடியோ போட்டு வரும்போது நான் என்ன கற்றுக்கிட்டேன், என்னென்ன மாற்றிட்டு வந்தேன், இப்போ நான் எப்படி பிரியாணி செஞ்சிட்ருக்கேன், நான் ஏன் ஆரம்பத்தில் அதை செஞ்சேன்றதுக்கெல்லாம் அவ்வளோ தெளிவாக கண்டென்ட்டாக வீடியோ இனிமேல் வரும். கண்டிப்பாக நீங்கள் வளர்ந்து வரும் மாஸ்டர் கற்றுக்கணுன்னா என்னோடய ஆரம்ப காலத்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வேலை ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சூப்பராக தெரியும். பிரியாணி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே நல்லா செஞ்சாலுமே நமக்கு அந்த பொருளெல்லாம் நல்ல ஒரு முறையில் அமையணும். நிறைய சொல்லணும்னு தோணுது. நீங்கள் நல்லா கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பிரியாணியை வந்து நான் இன்னைக்கு ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதை நான் சொல்லும்போது கண்டிப்பாக நிறைய பேர் பார்க்கணும்னு எனக்கெல்லாம் ஆசை. நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு அந்த குரு இருக்காங்க இல்லையா, அந்த குரு, அந்த ஆசான், அந்த அனுபவம் உள்ள அந்த மனிதர்கள் நமக்கு யார் எப்படி சொல்லி கற்றுத்தராங்களோ அதன் பிரகாரம் தான் பிரியாணி நம்ம செய்வோம். இதுதான் வந்து பிரியாணியோட செய்முறை. யார் எப்படி சொல்லித் தராங்களோ, இப்போது நம்முடைய அப்பா வந்து சமையல்காரராக இருக்கிறாருன்னா, அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை தான் நம்ம செய்வோம். மற்ற அந்த பிரியாணி தான் சரியான பிரியாணி, நல்ல பிரியாணி, வேறு எந்த பிரியாணியும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குரு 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 ரொம்ப முக்கியம். யூடியூப்பில் லட்சக்கணக்கான குருகள், அதாவது சொல்லித்தரதுக்கான மனிதர்கள் நிறையா இருக்காங்க. அதில் யாரோ நானோ இல்லை யாரோ உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அந்த அந்த குருவை உங்கள் ஆசானா, உங்கள் தந்தையா, உங்களுடைய அனுபவசாலியா நீங்கள் அவங்களுடைய செய்முறை, டிப்ஸு, அவங்களுடைய அந்த <clears throat> சொல்லித்தர விதத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சி பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அந்த பிரியாணியில் இருக்கிற பயம் போயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய சமையல்காரனாக கண்டிப்பாக ஆயிடுவீங்க. அவங்க வந்து இஞ்சி பூண்டு அளவு இது மாதிரி போடுறாங்க, இவங்க வந்து இஞ்சி பூண்டு அளவு கம்மியாக போடுறாங்க, அந்த தக்காளி அவங்க வந்து முன்னாடி போடுறாங்க, இவங்க அரைச்சி ஊற்றுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி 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 பிரியாணியை பார்த்துக்கிட்டே இருந்தாலே கடைசி வரைக்கும் செய்யவும் முடியாது, கற்றுக்கவும் முடியாது. இதெல்லாம் நல்ல ஒரு ஸ்பீச்சில், நல்ல ஒரு ஸ்பீச் டெலிவரினா நிறைய யோசிச்சது. என்னோடய ஃபேஸ் வேல்யூ நான் ஃபஸ்ட்டுலேருந்து என் முகத்தை காட்டலை. சரி, நம்ம நிறையா கஷ்டப்பட்டோம், அனுபவம் நஷ்டப்பட்டோம், இதை சொல்லி தரலாம் தான் சொல்லி வந்தேன். ஃபேஸை காமிக்காமலே வீடியோக்கு பின்னாடியே பொறுமையாக பேசி பேசி போட்டுட்டு இருந்தேன். இப்போது உங்களுக்காக நல்ல தெளிவாக சூப்பராக நான் சொல்ல வந்திருக்கேன். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர்கள். நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன், எனக்கு உங்ககிட்ட இருந்து வேலை வேணாம், நீங்கள் வேலை நான் நல்லா செய்கிறேன், எனக்கு வேலை கொடுங்கன்னு நான் கேட்கவும் இல்லை. நீங்கள் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் என் வீடியோ பார்க்கணுன்னு கிடையாது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ யாரோ ஒரு மாஸ்டர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க, நமக்கு யாரோ சரியாக சொல்லித்தர மாட்டாங்களான்னு சொல்லி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போய் சேரட்டும். இது எந்த இடம் சார்? முழுமையாக காடாக தெரியுதுல்ல. நெய்வேலி பக்கத்தில் சத்திரம். சீதாராமன் ஏ அவர் ஒரு மேஸ்திரி சமையல்காரர். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
வளர்ந்து வரும் மாஸ்டர் இருந்தீங்கன்னா, கண்டிப்பா உங்க சந்தேகத்த கேளுங்க. எனக்கு வீடியோ போட ரொம்ப டைம் இல்ல. ஏன்னா ஒரே மாதிரி வீடியோ போடக்கூடாது. நம்ம கன்டென்ட் நல்லா மாத்தி சூப்பரா போடணும்னு சொல்லி உங்களுக்காக நெறைய பேருக்கிட்ட சஜஷன் அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு நல்ல செய்முறையில வீடியோ வரும். என் வீடியோ பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க மாஸ்டரா ஆயிடுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட வேலை இருக்குமா? நான் என்கிட்ட வேலை இருக்கு. நீங்க எந்த மாவட்டம்? எங்க இருக்கிறீங்க? சார் வாழைப்பூ பிரியாணி. வாழைப்பூ பிரியாணின்னா சிக்கன், மட்டன் போடுறோம். அது போடாம வாழைப்பூ போட்டா வாழைப்பூ பிரியாணி. இதுல என்ன இருக்கு? பலாக்கா பிரியாணின்னு சொல்றோம். எப்பவும் போல இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, எண்ணெய், புதினா, மல்லி, எலுமிச்சைப்பழம், தயிர் எல்லாம் சேர்த்து பலாக்காய மேல போட்டு தம் போட்டா பலாப்பழ பிரியாணி. இதுல என்ன உங்களுக்கு தெரியாதா மேஸ்திரி? நீங்க பெரிய ஆளு நீங்க. நீங்க நீங்க இப்படி சொல்லும்போது கூட பலாக்கா பிரியாணினா எல்லாருமே எப்படி சொல்றேன்னா, பலாக்காய் எப்படி தேர்ந்து எடுக்கணுன்றது பெரிய விஷயம் இருக்கு அதுல. ரொம்பவும் பாலோட பிஞ்சியா போடக்கூடாது. ரொம்பவும் பழமாவும் போடக்கூடாது. அதுக்காக உங்க வீடியோ ஒரு நாள் உங்களுக்கு சூப்பரா நான் கண்டிப்பா போடுறேன். கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ரெட்டிச்சாவடி போஸ்ட். நீங்க முன்னாடி கமெண்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வேலை இருக்கு. என் நம்பர் இப்ப என் YouTubeல குடுத்துட்டேன். நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன். நீங்க கத்துக்கிட்டாலும் சரி, இல்ல என் கூட நீங்க வேலைக்கு வரதாலும் சரி, கண்டிப்பா நீங்க வாங்க. என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க சொல்ற மாதிரி கரெக்ட்டா செஞ்சாலும் தம் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு எனக்கு. கண்டிப்பா. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் 24 கேரட் அரிசி வந்து ரொம்பவும் சஜெஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவேன்னா, செய்யுங்கன்னு சொல்லுவேன். நான் எதுக்காக சொல்லுவேன்னா, 24 கேரட் பிரியாணி மட்டும் தான் செஞ்சா நல்லா இருக்குமான்னா, அப்படி கிடையாது. என்னுடைய ஆர்வத்தை, என்னுடைய வளர்ச்சிய, என்னுடைய நம்பிக்கைய அந்த அரிசி குடுத்துச்சு. அப்போ நான் நம்புறேன் இல்லையா? அப்போ நீங்க உங்களுக்குன்னு நீங்க கத்துக்கும்போது ஏதோ ஒரு அரிசி பிடிக்கும். சில பேர் நான் பாசுமதியில மட்டும் தான் செய்றேன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து